வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திரைப்பட பின்னணி பாடகி சுசித்ரா அவர்கள் இப்போ நிறைய சேனலில் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேட்டி கொடுத்ததை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். சுசித்ரா அவர்கள் நிறைய நடிகை நடிகர்கள் பற்றி தவறாக பேசுகிறாங்க. எதுக்காக அவங்கள பற்றியெல்லாம் இவங்க பேசுகிறாங்கன்னு தெரியல. இவங்க சொல்கிற நடிகர் நடிகைகள்லாம் இவங்களுக்கு ஏதாவது, இவங்க சொல்கிற நடிகர் நடிகைகளால் இவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அவங்கள பற்றி இவங்க பேசலாம். சுசித்ரா அவர்களுடைய முன்னாள் கணவர் கார்த்திக் இவங்களை ஏமாற்றி திருமணம் செஞ்சுக்கிட்டதா சொல்கிறாங்க. அவரை பற்றி இவங்க பேசுறது நியாயம்தான். ஆனால் இவங்க எல்லா நடிகர் நடிகை பற்றியும் இவங்க பேசுகிறாங்க. இவங்க சொல்கிற மாதிரி அவங்க எல்லாம் இருந்தால் கூட இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ இதெல்லாம் பேச வேண்டிய அவசியம் என்ன? சுசித்ரா அவர்கள் அவருடைய முன்னாள் கணவர் கார்த்திக்கோட 13 வருஷம் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. 13 வருஷம் வாழ்ந்திருக்காங்கன்னா நல்ல கணவன் மனைவியாக தான் வாழ்ந்திருப்பாங்க. ஏதோ அவங்களுக்குள்ள பிரச்சனை வருது, பிரிஞ்சிட்டாங்க. அவங்க பிரிஞ்சியும் 6-7 வருஷம் ஆகியிருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இப்போ சொல்கிறதால அவங்களுக்கு என்ன லாபம்? சுசித்ரா அவர்களை பிக் பாக்ஸில் பார்க்கும்போதே சுசித்ரா எவ்வளோ நல்லா இருந்தாங்க, இப்போ இப்படி இருக்காங்களேன்னு தான் தோணுச்சு. அவங்களுக்கு மனதளவில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு இருக்குமோன்னு தோணுது. அவங்களோட அப்பா அம்மா 2 பேருமே தற்கொலை செஞ்சுக்கிட்டு தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பெண்களை ரொம்ப பாதிக்கும். அந்த மாதிரி பாதிப்பு அதிகமாக அதிகமாக நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம என்ன செய்கிறோம்னே தெரியாது. சம்மந்தமே இல்லாமல் சொல்கிறாங்க, தனுஷ் அவரோட பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்குவார், ஐஸ்வர்யா பிள்ளைங்களை பார்த்துக்க மாட்டாங்கன்னு. அவங்களோட பிள்ளைகளை பார்த்துக்கிறதும் பார்த்துக்காததும் அவங்களோட பிரச்சனை. இதெல்லாம் இவங்க எதுக்காக சொல்லணும்? ஏன் பேசுகிறாங்க, எதுக்காக மற்றவர்கள் இப்படி பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அவங்களுக்கு இப்போது ட்ரீட்மெண்ட் தான் தேவை. அதனால் அவங்களுக்கு அக்கா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க அக்கா கொஞ்சம் கேர் எடுத்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனால் சரிப்படுத்திடலாம். நாமும் பழைய சுசித்ராவை பார்க்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.